இன்னைக்கு நம்ம அன்னதானத்துல லட்டு, உளுந்த வடை, சீனரைக்காய் வத்தல், மிதுக்கு வத்தல், மோர் வத்தல், சாம்பார், பருப்பு, நெய், ரசம், தயிர், அதே போல் ரசம் இருக்குது, ஊறுகாய் இருக்குது, போலி இருக்குது, ஜாம் இருக்குது, சிறுபருப்பு பாயாசம் இருக்குது, ஃப்ரூட் சாலட் இருக்குது. எல்லாரும் வாங்க சாப்பிட. தக்காளி, அதே போல பேரிச்சம்பழம், அது கூட வந்து கேரட்டு, நெய், முந்திரி பருப்பு போட்டு ஒரு ஜாம் செஞ்சிருக்கோம். இப்படி பார்த்து பார்த்து நம்ம அன்னதானம் செய்யணும். நீங்களும் உங்க வீட்டு பக்கத்தில் உள்ள மக்களுக்கு அன்னதானத்துல சிறப்பா செய்யுங்க, மரியாதையோட செய்யுங்க, அன்போட செய்யுங்க. எல்லாரும் சக மனுஷன் தான், எல்லாரும் சமம்தான். நம்மகிட்ட இருக்கும்போது கொடுக்கணும், அது ரொம்ப முக்கியம். அப்பதான் ஒரு சமதர்ம சமுதாயம் வந்து வளரும், நல்லாவும் இருக்கும், அது நன்மையும் பயக்கும். எல்லார் உள்ளத்திலையும் இறைவன் இருக்கிறான், எல்லார் மனசுலையும் அன்பு இருக்குது. அதனால அன்பை விதைத்தால் கண்டிப்பாக அன்புதான் அறுவடையாகும். அது நமக்கு நன்மை பயக்கும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கட்டும்.